Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். லெமன் ஜூஸ் தினைக்கும் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எலுமிச்சை அப்படிங்கிறது இயற்கையோட அற்புதமான ஒரு பரிசு அப்படின்னு சொல்லலாம். இந்த எலுமிச்சை பழத்துல பல்வேறு நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. சின்ன அளவில் இருக்கக்கூடிய இந்த பழத்துல protein, vitamin C, calcium, folate, potassium இது மாதிரியான சத்துக்கள்லாம் அதிகமாகவே இருக்கு. அதே போல எலுமிச்சையில நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தக்கூடிய பண்புகள் கூட இருக்கு. எலுமிச்சைய பல வகைகள்ல நம்ம உணவுல சேர்த்துக்கிறோம். எலுமிச்சை ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல லெமன் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். எலுமிச்சை ஜூஸ்ல விட்டமின் சி நிறைய இருக்கு. இது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. விட்டமின் சி இருக்குல்ல, அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்குது. நோய் தொற்றுக்கள், நோய்கள்ல இருந்து உடலை பாதுகாக்குது. கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்குது. காயங்களை விரைவாக குணப்படுத்த உதவுது. எலுமிச்சை சாறு அப்படிங்கிறது சிறந்த ஆக்சிஜனேட்ரியா கூட இருக்கு. இது ஃப்ரீ ரேடிக்கலால உங்களோட செல்களை சேதப்படுத்தாம நம்மளை பாதுகாத்துக்குது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துது. தொண்டை வலிக்கு நிவாரணம் கொடுக்கறதுல எலுமிச்சை ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். எலுமிச்சை சாறுல விட்டமின் சி நிறைய இருக்கு. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேட்டரியா செயல்படுது அப்படின்னு சொல்லலாம். இது தொண்டையை சுத்தப்படுத்துது, உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. தொண்டை வலி இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியில ஒரு ஸ்பூன் தேன், ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். உடனே தொண்டை வலி சரியாகும். உடல் எடையை குறைக்கிறதுல எலுமிச்சம் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த லெமன் ஜூஸ்ல பெக்டின் இருக்கு. எலுமிச்சை சாறு இருக்குல்ல, அது வயிறு நிரம்பிய உணர்வை உண்டாக்கும். எலுமிச்சை சாறுல நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால குறைந்த அடர்த்தி நார்ச்சத்து இருக்குல்ல, அது உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைச்சு உடல் எடையை குறைக்க உதவுது. சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்கிறதுல எலுமிச்சை ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்களோட வலியை சொல்லி விளக்க முடியாது. முறையா தினசரி தண்ணீர் குடிச்சாலே இந்த பிரச்சனை வராது. அதே போல லெமன் ஜூஸ் இருக்குல்ல, அது சிறுநீரக பிரச்சனைக்கு மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லலாம். எலுமிச்சை ஜூஸு சிறுநீரில் இருக்கக்கூடிய சிட்ரேட்டினுடைய அளவை அதிகரிச்சு சிறுநீரக கற்களை தடுக்குது. இந்த சிட்ரேட் கால்சியத்தோட இணைஞ்சு சிறுநீரக கற்கள் வருவதை தடுக்க உதவியா இருக்கும். ரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்கிறதுல லெமன் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். எலுமிச்சை சாறு இருக்குல்ல, அதுல நார்ச்சத்து அதிகமா இருக்கு. இது ரத்தத்துல இருக்கக்கூடிய குளுக்கோஸ் அளவை கட்டுக்குள் வச்சிருக்குது. சர்க்கரை அளவும் கட்டுக்குள் இருக்கும். எலுமிச்சம்பழ சாறை குடிக்கிறது நீரிழிவு நோயோட அபாயத்தை குறைக்குது. சர்க்கரை நோயாளிகள் தினைக்கும் லெமன் ஜூஸை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு கட்டுக்குள்ளார இருக்கும்.
நல்ல செரிமானத்துக்கு எலுமிச்சை சாறு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். எலுமிச்சை ஜூஸ், எலுமிச்சை தோல்ல பெக்டின் அப்படிங்கிற கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்கு. இது கல்லீரல்ல செரிமான நொதிகளோட உருவாக்கத்தை ஊக்குவிக்குது. உங்களோட செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கும் அஜீரணம், மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு லெமன் ஜூஸ் ரொம்ப நல்லது. இந்த எலுமிச்சை சாறு இருக்குல்ல, உங்களோட உடல்ல கழிவுகளை அகற்ற கூட உதவியா இருக்கும். இந்த வீடியோல தினமும் லெமன் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். குறைந்த விலையில கிடைக்கக்கூடிய இந்த பழத்தை வாங்கி ஜூஸ் போட்டு தினமும் குடிச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.